சினிமாவை அப்படி ஒரு ஒரு நொடி பொழுதும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா உள்ள போயிட மாட்டோமா அப்படி ஏங்கி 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 என்னுடைய முதல் படம் ஷூட்டிங்க்கு ஏவிஎம்ல ஃபஸ்ட் ஷாட் சாருக்கு தெரியும் சாரு வந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில வராத ஆளே கிடையாது செலுமணி சாருடைய கிராண்ட் பூஜை ஏவிஎம் கார்டனில் நடக்குது அப்போ வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் சீன் எடுக்கும்போது எங்க அப்பா நான் சொல்ல வீட்டில் அப்படியே தூக்கிடுவோம் என்ன சீன் எனக்கு தெரியாது தூக்கிடுவாங்களே எங்க அப்பா பார்த்தா அந்த கூட்டத்துல ஓரமாக எட்டி பார்த்துட்டு இருக்காரு எனக்கு அப்படியே அழுக வந்துருச்சு அந்த சினிமாவுனுடைய காதல் இருக்குல்ல அந்த உள்ளுக்குள்ள வரும்போது இந்த ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் நம்ம கடந்து போறப்ப சத்தியமா சினிமாக்கு போனா பொண்ணும் கிடைக்காது வீடும் கிடைக்காது சினிமாவில் ஒரு வேலையே கிடையாது எவனும் மதிக்க மாட்டான் ஒரு பக்கம் பொண்ணும் கிடைக்காது கரெக்ட் ரொம்ப கஷ்டம் ஒரு சினிமாவில இருந்துட்டாங்க ஒரு விஷயம் செய்யறது ரொம்ப கஷ்டம் ஆனால் இதையெல்லாம் நம்ம ஒரு வியாபாரமாக சினிமாவுக்குள்ளே போனால் சூப்பர் ஸ்டாராக எல்லாம் ஒரு படம் கிட்டாச்சுன்னா நாற்பது கோடி வந்துடும் பத்து கோடி வந்துடும் வரும்போதே அப்பார்ட்மெண்ட் அடையாளத்தில் வாங்கிடுவோம்லாம் சத்தியமாக நினச்சி நான் வரல நிறைய நல்ல கலைஞர்கள் இந்த சினிமா அந்த அப்படி வந்ததே கிடையாது கலைக்காக மட்டுமே வந்த ஜீவன்கள் இந்த மேடையில் இருக்கிற மாபெரும் கலைஞருக்கு இவங்க படங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம வளர்ந்தோம் அற்புதமான அவ்வளோ பெரிய கலைஞர்கள் ஸோ அந்த வரிசையில் நல்ல சினிமாவுக்கு மட்டும்தான் நம்ம படைப்போம் நம்ம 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 வாழ்க்கையே அடுத்து நோக்கி போற காலகட்டங்கள்ல அடிக்கடி படங்கள் நடிக்கிறதோ ஏதாவது ஒரு வேஷத்துக்கு கூலி தொழில் போற மாதிரி ஏதோ ஒரு வேஷம் கிடைச்சா போயிடலாம் நிறைய வேஷம் ஏதோ ஏதோன்னு கிடைச்சா போயிடுவோம் சும்மா வீட்டுல பிஸியா இருக்கலாம் இது ஒரு வேலை வாய்ப்பா பயன்படுத்தோன்ற ஒரு நாள் கூட என்னுடைய சிந்தனை வந்தது கிடையாது தினமும் ரெண்டு படம் பார்ப்பேன் நிறைய கதைகள் கேட்பேன் சினிமாவை நிலாவ மாதிரி வானத்துல வச்சு சும்மா காதலிக்கிற ஒரு அற்புதமான நபர் நான் அது மேல மிகப்பெரிய மரியாதை மிகப்பெரிய மரியாதை அந்த அந்த மாதிரியான போக்கில் இருக்கும்போது நான் ஒரு நண்பரை சந்திக்கிறேன் அந்த நண்பர் எனக்கு ஒரு கதை வச்சிருக்கிறேன்னு சொன்னார் நான் எப்பயுமே கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுவேன் வீட்டில் பொண்ணராக இருக்குதா படம் எடுக்கிறீங்க போச்சுன்னா போயிடும் பார்த்துக்குங்க எங்க அம்மா சொல்லணும் வீட்டில் யாராவது வந்தா கெடுத்துட்டியா டீ வச்சு கொடுத்து அட்வைஸ் பண்ணி அனுப்புவேன் அவங்க செருப்பு எப்படி நூல் இருக்குதா டீ போர்டு கார்ல வந்தாரா இதெல்லாம் நான் ஏன்னா நூறுரூவா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் இந்த சினிமா வந்து விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு காதலிச்சு வரக்கூடிய ஒரு தொழில் இது ரியல் எஸ்டேட்டில் போட்ட மாதிரி வந்து அதை எதிர்பார்க்க முடியாத இதில் இது வந்து நேசிச்சு வர வேண்டிய ஒரு தொழில் ஸோ அப்போ என்னுடைய அருமை இயக்குனர் வந்து என்கிட்ட சொன்னார் ஒரு அருமையான கதை இருக்குது சார் நான் வேண்டாம்னு சொன்னேன் வேண்டாம் சார் ஏன்னா போராடணும் வியாபாரத்தில் இருந்து ஒரு நடிகருக்கு படம் எடுக்கிறது அது ஒரு தன்மை தெரிய எடுக்கும்பொழுது ஒரு வியாபாரம் அது தியேட்டர் வரைக்கும் பேசும் வரைக்கும் சூழலில் அவர் என்னை கேட்கும் போது நண்பனாக ஒரு தோழனாக நான் அவருக்கு சொல்ல வேண்டிய கடமை என்ன அக்கறை தான் எனக்கு ஒரு அட்வான்ஸ் கிடைச்சா போதும் எனக்கு ஒரு படம் கிடைச்சா போதுங்கிறதெல்லாம் தாண்டி சக கலைஞனாக நான் அவருக்கு அக்கறையின் காரணமா தான் சொன்னேன் அப்புறம் போயிட்டாரு அப்புறம் திரும்ப வந்து என்கிட்ட ஒரு புக் கொடுத்தாரு கேட்க மாட்டீங்க இந்த புக்கு உடனே அந்த வாழ்க்கைக்குள்ளயே போயிட்டேன் அந்த வாழ்வியல் ஒரு அருமை கனமான கதை அப்படியே எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல இந்த ரஞ்சித் இல்ல நான் இன்னும் கொஞ்சம் அதுல மன கெட்டுன்னு எனக்கு நான் சொல்லிட்டே இருப்பேன் இது நான் மெனைக்கிட்டு இருக்கணும் சார் இன்னும் நம்ம நிறைய உழைச்சிருக்கணுமோ அதில் எனக்குள்ள அந்த குறை அன்சாட்டிஸ்பைடு ஏன்னா அந்த அவரு அவரு அவர் அவரோட படைப்பு அவ்வளவு பாரமா இருந்தது கனமா இருந்துச்சு அதுல அதுல இருக்கிற ஒரு ஒரு பாத்திரங்களும் நான் அந்த ரவிச்சந்திரன் ஒரு விஷயத்தை படிச்சுட்டு அங்க நான் தெரியவே இல்லை நான் இம்யூனிட்டா சார் ஷூட்டிங் போகலாம் சார் எந்த அளவுக்கு பொருளாதார நீங்கள் குறைச்சி செய்கிறீங்க அந்த அளவுக்கு நமக்கு நல்லது சார் நான் ஷூட்டிங் போயிடலாம் சூப்பராக இருக்கு சார் கதை நல்லா இருக்கு கதையா நல்லா இருக்கு ஏன் சார் என்ன யோசிச்சீங்க எவ்வளவோ பெரிய நடிகர்லாம் இருக்காங்க கொஞ்சம் நீங்க இந்த கதையை யார்ட்டே ட்ரெயின் இருக்கலாமே அப்படின்னா அவரு சொன்னால் பதில் தான் எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் சார் நான் வந்து ஒரு வியாபாரத்தோடு முயற்சி பண்ணியிருந்தேன் இந்த கதையை வச்சுக்கணும் எங்கே வேணா எப்படி வேணா புகழ்ந்துருக்கலாம் என் மனசுக்குள்ள இந்த கதையை நான் எழுதும் போது அந்த சம்பவத்தை பேப்பரில் படிக்கும் போதும் எனக்கு உங்கள் முகம் ஞாபகம் வந்தது அப்படின்னு சொன்னார் எனக்கு அதுவே தேங்க்யூ ஸோ மச் சார் பெரிய விஷயம் ஏன்னா இந்த எத்தனையோ கூடி கலைஞர்கள் ஒரு நல்ல கதை எழுதி அதுல என்னுடைய முகம் உங்களுக்கு வரும்போது நான் எனக்கு ஒரு சந்தோஷம் தானே அதுல எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி எப்படி சார் வரும் அது எனக்கு அது எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ஸோ அப்படி ஷூட்டிங் ஸ்பாட் போகும்போது எப்படி எடுப்பாரு இது எப்படி வரப்போகுது எப்படி எடுத்திருக்கிறோம் இதுல கமர்ஷியலா பாட்டு இருக்குதா பத்து ஃபைட்டு இருக்குதா இது கமர்ஷியலா அப்படி அடிச்சா வருவான் அப்படி போனா வரும் பாட்டெல்லாம் இப்படி இருந்தா வருன்ற எந்த மெனக்கெடுத்துலயுமே கிடையாது ஒரு அழகான ஒரு உண்மைத்தன்மைய ஒரு திரைக்கதையின் மூலமாக எங்கேயுமே போரடிக்காம ஒரு படம் கொடுத்துருக்காரு கொடுத்திருக்காரு சூப்பரா இருக்கு அந்த படத்தை நான் நல்லா இருக்கு எனக்கு ஆனா ஒண்ணு சார் வடிக்கமா இது நான் அதையும் சொல்லி இருக்கேன் நான் என்ன எல்லாருமே இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் பாடல் வெளியிடுறோம் ஒரு தருமசங்கடமான உங்களுக்கும் தெரியும் எப்படியாவது நீங்க ஏதாவது கொண்டு போய் சேர்த்தணும் பார்த்திருக்க எப்படியாவது எப்படி சேர்க்கிறது காலையில் அம்மா போய் வீடு வீடு போறதுக்கு நல்லா இருந்தா ஓடும் இந்த படம் நல்லா இருக்கு நம்ம படம் படம் நல்லா தானே வியாபாரம் ஆயிருக்க வேண்டியதானே நல்லா இருக்குல்ல நல்லா இருக்குல்ல வந்து செங்க படம் கொடுக்க வேண்டியதானே நல்லா இருக்கு ஒரு பரபரப்பு இல்ல சார் பாவம் எனக்கு ஒரு ஒரு குடும்பத்தை வரும்போதெல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்கு ஒரு நல்லா இருக்கு படம் ஏன் அது இல்ல ஒரு பத்து பேர் பார்த்துருப்பாங்க அந்த பாத்த தகவல் என்ன தெரியுமா ரஞ்சித் ஹீரோவா என்ன தலைவர் நீங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு நீங்கள் கருத்தை தப்பாக ஒரு முடிவு எடுத்துருக்கீங்க ஹீரோயின் யாரு அப்புறம் படம் பார்த்ததுக்கப்புறம் காமெடி நீங்கள் யோகிபாபு சார் கொஞ்சம் ட்ரை பண்ணிடுது இல்லை பண்ணியிருக்கலாம் சார் இந்த கதை கேட்கல கதை கதை கேட்காது சார் காசு கேக்குங்கிறான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் எம்பளம் சரி ஓகே பரவாயில்ல காசு கேட்குது இப்படி பல புறந்தள்ளி புறந்தள்ளி பல வார்த்தைகள்லாம் கேட்டு கேட்டு டயர்ட் ஆயிட்டாரு ஆனதுக்கப்புறம் ஓகே இது படம் வியாபாரமே பண்ண முடியாது போல இந்த படம் அப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு ஆனாலும் பாருங்க இந்த விநியோகஸ்திரலயே நிறைய வகை இருக்கு ஃபாலோயர்ஸ்னு சில பேர் இருப்பாங்க ஃப்ரான்சைஸி மாதிரி ஒரு டீ கடைனால ஓடுச்சுன்னா உடனே என்னை மூடல் போட்டு காசு கொண்டு சொந்தமா பண்ண வைக்க மாட்டான் சொந்தமா பால் வாங்கி கருந்து டீ ஊற்ற மாட்டான் கஷ்டப்பட மாட்டான்

இனி போனாலும் கவலை இல்லை என்ன சொல்ல வரேன்னா ஒரு படம் பார்த்துட்டு சார் இந்த படம் நான் வாங்கிக்கிறேன் பெரிய விஷயம் தானே இந்த படம் நான் வாங்கிக்கிறேன் சார் இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன் இந்த படத்தை நம்ம பிரிண்ட் போட்டு ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி ஒருத்தர் இந்த படத்தை வாங்கியிருக்கிறாரு அவருக்கு உண்மையாகவே மனசார நான் நன்றி சொல்லுவேன் பெரிய விஷயம் விஷயங்க சார் சின்ன படம் நாங்கள்லாம் சின்ன நடிகர்கள் சின்ன நடிகர் நல்ல நடிகர்கள் விஷயம் வேற மேகலையெல்லாம் கோச்சுக்கு போறாங்க ரொம்ப அவங்க தமிழ் ஆர்வம் எந்த அளவுக்கு படத்துல நடிச்சிருக்காங்கன்னு படம் நான் சொல்ல முடியும் நீங்க கண்டிப்பா படம் பார்த்துருவீங்க அடுத்த வாரம் கண்டிப்பா நீங்க படம் பார்த்துருவீங்க பார்த்துட்டு நீங்க பேசுறது தான் இனிமேல் ஏன்னா நான் பேசுறதை விட நீங்க தான் சொல்லணும் எந்த மாதிரி நடிச்சிருக்காங்க சூப்பரா பண்ணியிருக்காங்க அந்த குழந்தைங்க நல்லா நடிச்சிருக்காங்க நான் தனித்தனியா ஒருத்தருக்கும் சொல்றது வேற மியூசிக் டைரக்டர் முதல் கொண்டு வரிகள் எழுதிய என்னுடைய அன்பு நண்பர் ரஹ்மான் முதல் கொண்டு எடிட்டர் எங்க எடிட்டர் எங்க பப்ளிசிட்டிக்காரே ஆயிட்டு நீ இந்த படம் நல்லா இருக்கு நான் எப்படி தெரியுமா கண்டுபிடிச்சு அவர் விஜயன் எடிட்டர் சார் விஜய் சேதுபதி சார் படம் நிறைய படம் பண்ணிட்டு இருக்காரு ஒரு நாளைக்கு பதினஞ்சு போஸ்ட் போட்டுட்டே இருப்பார் அருமை அருமை விரையில் வருகிறது அப்ப யோசிப்பேன் இவன் தான் எடிட்டரு நல்லா இது நான் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி புரியுதா ஏன்னா ஒரு எடிட்டர் எடிட் பண்ற எடிட்டர் தினமும் அஞ்சு போஸ்ட் போடுவார் காலை வணக்க மாதிரி விரைவில் இறுதி முயற்சின்னு

நம்ம மியூசிக்கல ஆரம்பிச்சு ஏதாவது சாருடைய நண்பர்கள் சொன்னாங்க ஐயோ சொன்னாங்க எவ்வளவு போட்டாங்க என்ன பண்ணாங்க அதெல்லாம் தெரியாது அதெல்லாம் அந்த ஏரியாக்கு நம்ம இல்லை ஏதாவது ஒரு சூழல்ல ஒரு நல்ல படம் ஒரு கதை கேட்டுட்டு அவங்க ஒரு ஹெல்ப் செய்றாங்க போது இந்த படம் நல்ல படமா இருக்கிறதான் சார் திரும்பவே உங்களுக்கு வருது இது கண்டிப்பா நல்லா இருக்கும் சார் நான் நம்புறேன் நல்லா இருக்கும் நான் இப்போவும் சொல்றேன் சார் இந்த படம் நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த படம் பார்த்துட்டு பட்டையை கிளப்பிடிச்சிடா இந்த படம் ரிலீஸ் ஆனோடனேயே எங்கேயோ போயிடுவோம் இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் என் அம்மா சத்தியமாக இந்த மாதிரி எண்ணத்தில் நான் நடிச்சதே கிடையாது ஆனால் ஒன்று இந்த படத்தில் பெரிய திருப்தி என்னென்னா ஒரு நல்ல படம் நடிச்சிருக்கேன் முப்பது வருஷத்தில் நிறைய படத்தில் இந்த படம் நடிச்சிருக்கேன் ஒரு பெரிய மன திருப்தி இருக்குது இந்த படத்தில் எனக்கு ரொம்ப திருப்தி இருக்குது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற ஒரு படமாக இந்த எழுதுமே ஆயிடுச்சு நிறைய பேர் சொன்னாங்க அது என்ன இறுதி முயற்சின்னு சொல்லும் கூட ஒரு ஒரு முறையும் எங்கிட்ட இந்த விளம்பரம் நினைத்து கொடுக்கும்போது பாதி பேர் சொன்னாங்க என்ன சார் இறுதி முயற்சின்னு தலைப்பு தான் தப்பா இருக்கு என்ன இறுதி முயற்சின்னு வச்சுட்டீங்களே என்ன முடிஞ்சதா நீங்க கேட்ட மாதிரிதான் என்ன முடிஞ்சது போல இறுதி முயற்சி கீழே கமண்டு இறுதி முயற்சி உறுதி முயற்சின்னு வைங்க முதல் முயற்சின்னு வைங்க அதுக்கு ஒருத்தங்க நான் முப்பது வருஷம் முயற்சி தான் பண்றேன் முதல் முயற்சி போயிட்டு இருக்கு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சரி சந்தோஷம் அஞ்சு நம்ம நண்பர்கள் தானே எழுதுகிறாங்க நம்மளை பத்தி பெரிய சந்தோஷம் என்னன்னா இந்த படத்துல இறுதி முயற்சி அப்படிங்கிற தலைப்பு தான் இந்த படத்துக்கு மிக அற்புதமான தலைப்பு கதைக்கு பொருத்தமான ஒரு தலைப்பு இந்த படம் பார்க்கும் பொழுது அதுதான் மிக ஒரு உறுதியான முயற்சியாக ஸோ இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு இன்னைக்கு யாரை கூப்பிடணும் இந்த படம் வெளியே போகிறதுக்கு எப்படி கொண்டு போகணும் இந்த படத்தை இவனை கூப்பிட்டால் நல்லா இருக்குமா அவங்கள கூப்பிட்டா எதுவுமே நாங்கள் திங்க் பண்ணல இந்த படத்தை லிஸ்ட்டு போடும்போது ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்குது சார் இந்த ஆடியோ ஃபங்க்ஷனை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா சார் சினிமா நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் மட்டும் மேடையில் வந்தால் போதும் சார் நாங்கள் அப்படி ரெண்டு பேர் என் அன்புத்தாங்க எங்கள் பேரரசர் சாரோ உதயகுமார் சார் சொல்லுங்க நன்றி சார் நன்றி சார் ஏன்னா அது நான் விளையாட்டுக்காக சொல்ல எனக்கு நிறைய நடிகர் நண்பர்கள் இருக்காங்க இயக்குநர்கள் இருக்காங்க மேலே யாத மட்டும் கூட்டிகிட்டு வர்ற விஷயம் இல்லை படம் எப்படி இருக்குன்னு சொல்கிற மாதிரி தான் பொருள் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தயாரிப்பாளருடைய கஷ்டமும் நஷ்டமும் தெரிந்த இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியனுடைய தரம் எங்கே இருக்குது சிறிய படங்களுக்கான அங்கீகாரம் இன்னும் ஏன் கிடைக்கல தியேட்டர்கள் எதுக்கு நமக்கு அமையலை இன்னும் ஏன் நம்ம போராடிட்டு இருக்கிறோம் நம்ம படம் ரிலீஸ் ஆகுது தீங்க எந்த இடத்துல ஓடுது நமக்கே தெரியாது எந்த ஷோன்னு கூட தெரியாது நிரந்தரமே இல்லாத வாழ்க்கை அப்ப நிரந்தரமே இல்லாத தயாரிப்பாளர்களுக்கான ஒரு பாதுகாப்பு நலனில் எந்த மனிதனை அக்கறையா இருக்கிறார் அக்கறை அறுத்தவரை மட்டும்தான் மேடைக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அந்த அக்கறை அறுக்கக்கூடிய ஜீவன் எல்லோரும் மேடைக்கு வந்திருக்கிறாங்க எல்லாத்தோட சார்பில் நம்பரி சொல்லு இது எல்லாத்துடைய தமிழ் சினிமாவுடைய பெரிய ஒரு விஷயம் எல்லா படம் அப்படிதான் ஓடுறதுக்கு முன்னாடி எல்லாம் சின்ன படம் தான் ஓடுனா பெரிய படம் நம்புறோம் இதுக்கு மேலே பிரபஞ்சம் இருக்குது நல்ல படத்தை தமிழ் மக்கள் வாழ வைப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்கு ஓட வைப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு பார்ப்போம் கடவுள் நான் வழக்கம் உழைக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன் கடைசியா வேற ரூப்பில் கூட்டு போய் என் தண்ணீங்களே நல்லபடியாக பண்ணுங்க சாமி எத்தனையோ பத்திரிகையில் எழுதுகிறோம் எத்தனையோ விஷயங்கள் எழுதுகிறோம் ஸோ இந்த இறுதி முயற்சி அற்புதமான கதைக்களம் அவர் சொன்ன மாதிரி ஏன்னா ஒரு குடும்பம் ஒரு தற்கொலை தீர்வாகாது அப்படின்ற ஒரு கதையை பேஸ் பண்ணி போறோம் இந்த கதையில மிகப்பெரிய சம்பவம் என்னன்னா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது குடும்ப குடும்பங்கள் கடந்த கடந்து கொண்டிருக்கின்ற கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நிகழ்ச்சியை இதுல பணமா நம்ம உணர்ந்து வச்சிருக்கோம் குடும்பத்துக்கு பிடிக்கும் சோ குடும்பங்கள் கொண்டாடுற அளவுக்கு நீங்க கொண்டு போய் சேர்த்துவிங்க நம்புற தங்கங்களே